நான் நம்முடைய மக்களிடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புவது, அரசியல் வெற்றிகள் வரும் போகும். புதிய தமிழகம் கட்சி வெறும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி அல்ல. சமுதாயத்தில் எந்த ஒரு சமுதாயம் காலத்தாலே தன்னுடைய அரசியல் அதிகாரத்தை இழந்ததோ அந்த சமுதாயத்தை மீண்டும் அரியணை ஏற்றுவதற்காகத்தான் புதிய தமிழகம் கட்சி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து அந்த லட்சியத்திலிருந்து இன்னும் பல தோல்விகளை வந்து சந்தித்தாலும் அது பின்வாங்காது. என்றாவது இன்றையில் இருந்தாலும் அடுத்த பத்து தலைமுறை கழித்தாவது நம்முடைய சிறப்பு பச்சை வர்ண கொடி சென்னை கோட்டையிலே பறக்கக்கூடிய நாள் வந்தே தீரும். ஆனால் அதுவரையிலும் நீங்கள் காத்திருக்க வேண்டும். நான் கடந்த தேர்தலில் ஓட்டு போட்டேன், ஓட்டு போட்ட என்ன நஷ்டமாய் போச்சு? போன தேர்தலில் ஓட்டு போட்டேன், ஜெயிக்கல. சரி, ஓட்டு போட்டையே ஜெயிச்சு வந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க? நீங்க வேலைக்கு போறது குறைஞ்சு போச்சா? அடுத்த நாள் உங்க வீட்டுல தண்ணி வந்தது அப்படியே பைப்ல ஏதாவது போட்டுச்சா? உங்களுக்கு பட்டா கொடுத்துட்டாங்களா? உங்களுக்கு ஒரு சத்துணவு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு கண்டக்டர் போஸ்டுக்கு, ஒரு டிரைவர் போஸ்டுக்கு, அல்லது ஒரு சத்துணவு அமைப்பாளருக்கு, ஒரு அங்கன்வாடி அமைப்பாளருக்கு ஒரு வேலைக்கு ஐந்து லட்சம் எல்லாம் பத்து லட்சம் எல்லாம் வேலை கொடுத்தாங்களா? என்ன உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம் வந்தது? அறிஞன் என்ற பட்டத்தோடு, ஆதிதிராவிடன் என்ற பட்டத்தோடு, ஷெட்யூல் காஸ்ட் என்ற பட்டத்தோடு மட்டும்தான் வைத்திருக்கிறார்கள். திராவிடம் பேசினார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் திராவிடம் பேசினாலும் தமிழ் பேசினாலும் தேசியம் பேசினாலும் தான் தேவர் என்பதை மறைத்துவிட்டு, நாடார் என்பதை மறைத்துவிட்டு, முதலியார் என்பதை மறைத்துவிட்டு அவர்கள் பேசவில்லை. ஆனால் நீங்கள் மட்டும்தான் உங்களுடைய அடிப்படையை மறந்துவிட்டு நீங்கள் இதுக்குள்ளே போகிறீர்கள். அந்த தவறை இந்த தேவேந்திர வேளாளர் சமுதாயம் செய்யுமே ஆனால் நீங்கள் தலைமுறை தலைமுறைக்கும் உங்களுக்கு எந்த விதமான மதிப்பும் வராது, மரியாதையும் வராது. நீங்கள் சமுதாயமாக ஒன்றிணைந்து நிற்க வேண்டும். உங்களுக்காக யார் குரல் கொடுக்கிறார் என்று எண்ணி பார்க்க வேண்டும். கடந்த ஐந்து ஆறு ஆறாண்டு காலமாக சட்டமன்றத்தில் நான்கு வருடங்களாக இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு இந்த சட்டமன்றத்தில் யாராவது ஒரு குரல் கேட்கிறதா? ஆனால் தேர்தல் வந்தால் இருநூறு ரூபாய் பேசுகிறது, முன்னூறு ரூபாய் பேசுகிறது, நானூறு ரூபாய் பேசுகிறது. வேற யாரும் எந்த சமுதாயம் இந்த தவறை செய்வதே கிடையாது, இந்த குற்றத்தை செய்வதே கிடையாது. அவர்கள் நீ அவர்களும் உங்களைப் போலவே காசை வாங்குகிறார்கள், பணத்தை வாங்குகிறார்கள். ஆனால் அவர்கள் உணர்வோடு செயல்படுகிறார்கள். தொண்ணூத்தி ஐந்துல இருந்த உணர்வு, தொண்ணூத்தி ஆறுல இருந்த உணர்வு, தொண்ணூத்தி எட்டுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இருந்தது. இப்பொழுது அந்த உணர்வு மங்குகிறது என்று சொன்னால் இந்த சமுதாயம் பின்வாங்குகிறது என்று அர்த்தம்.
நம்முடைய விடுதலையை யாரும் வந்து பெற்றுத்தர மாட்டார்கள். பெற்றுத்தந்த வரலாறும் கிடையாது.